ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லா
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை உட்கோட்டம் ஆர் எஸ் மங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் சரவணன். இரண்டாயிரத்து எட்டில் நேரடி சார்பு இன்ஸ்பெக்டராக தேர்வான இவர் இரண்டாயிரத்து இருபதில் இன்ஸ்பெக்டராக பதவி உயர்வு பெற்ற நிலையில் பதினாறு ஆண்டுகளாக பணியில் உள்ளார். தமது அதிகாரத்தில் முகாம் அலுவலக எழுத்தர் தலையிடுவதாக கூறி உள்துறை செயலருக்கு பரபரப்பு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். திருவாடானை டிஎஸ்பி அலுவலக எழுத்தர் என்னிடம் கேட்காமல் ஆர் எஸ் மங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் காவலர்களுக்கு தன்னிச்சையாக தொடர்ந்து அலுவல்களை நியமித்து தமது அதிகாரத்தில் தலையிட்டு வருகிறார். இது தொடர்பாக ஏற்கனவே அறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கிறேன். தற்போது காவல் நிலைய சரகத்தில் சட்டம் ஒழுங்கு மற்றும் பொது அமைதியை நிலைநாட்ட எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் எனது வாகன டிரைவரை வேறு பணிக்கு வருமாறு ஆயுதப்படையிலிருந்து நேரடியாக தகவல் வந்துள்ளது. இதுபோன்ற செயல்கள் தொடர்ந்து நடப்பதால் எனது காவல் பணியை திறம்பட செய்ய முடியவில்லை. இப்போது உத்திரகோச மங்கை ஆருத்ரா தரிசனத்துக்கு ஆர் எஸ் மங்கலம் போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து சார்பு இன்ஸ்பெக்டர் பதினான்கு காவலர்களை என்னிடம் எவ்வித அறிவிப்புமின்றி தன்னிச்சையாக பணி நியமித்துள்ளனர். தனது போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்பளிக்கப்பட்ட அதிகாரிகள் காவலர்களில் பத்து பேர் என் அனுமதி இல்லாமல் அயல் பணியாக செல்கின்றனர். பொறுப்பு அதிகாரியான என்னை கேட்காமல் நிர்வாகத்தில் தலையிட்டு சீர்குலைவை ஏற்படுத்துவதால் இன்ஸ்பெக்டராக பணியாற்ற விருப்பம் இல்லை. சட்டம் ஒழுங்கு காவல் நிலையங்களில் தொடர்ந்து பணியாற்ற விருப்பம் இல்லை என்றும் இன்ஸ்பெக்டர் சரவணன் உள்துறை செயலாளருக்கு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அவரது கடிதம் போலீசார் மத்தியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.